மத்திய பட்ஜெட்டில் பீகாருக்கும் ஆந்திராவிற்கும் அதிக நிதி ஒதுக்கியது ஏன் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த நிதிநிலை அறிக்கை இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கையா அல்லது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கை என்பதை நிதி அமைச்சர் சொல்ல வேண்டும். எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கும் நிதியை எதற்காக பீகாரிலும் ஆந்திர பிரதேசத்திலும் சென்று அதை அடைத்து வைத்திருக்கிறார்கள்? என்ன காரணம்? தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தனக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் என்னென்ன செய்வோம், நிதி ஆதாரத்தை ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் தருவோம் என்று உறுதிமொழி அளித்ததின் பேரில இப்பொழுது எல்லா மாநிலங்களிலுடைய நிதியையும் எடுத்து 2 மாநிலங்களுக்கு கொடுப்பது என்ன நியாயம், என்ன நீதி?
மத்திய அரசு தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் ஒட்டுமொத்த இந்தியாவின் நலன்களுக்கானதாக இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார்.
மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட இந்திய ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை ஒட்டுமொத்த இந்தியாவின் நலன்களுக்கானதாக இல்லை. கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய இரண்டு கட்சிகளையும் கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதன் மூலம் தமது ஆட்சியையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பயத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு நிதிநிலை அறிக்கையாக இருக்கிறது.
ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்ட மாபெரும் துரோகம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். அரசியல் சுயலாபங்களுக்காக குறிப்பிட்ட சில மாநிலங்களுக்கு மட்டும் நிதியை தாராளமாக அள்ளி கொடுத்தும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் மீது வன்மத்தை கக்கிடும் வகையிலும் நிதிநிலை அறிக்கை உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றஞ்சாட்டியுள்ளார். நிதிநிலை அறிக்கை மூலம் தேர்தல் கணக்கை தீர்த்து கொள்ள ஒன்றிய பாஜக அரசு நினைத்திருப்பது வேதனைக்குரியது என்றும் தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கக்கூடியது என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழகம் சமீபத்தில் சந்தித்த 2 தொடர் பேரிடர் இழப்புகளை சீரமைக்க 37,000 கோடி ரூபாய் பேரிடர் நிவாரணமாக வழங்குவதற்கான விரிவான அறிக்கையினை அளித்தும் ஒன்றிய அரசு சுமார் 276 கோடி ரூபாய் மட்டுமே இதுவரை வழங்கியுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆனால் உத்தரகாண்ட், சிக்கிம், இமாச்சல் பிரதேசம் மற்றும் அசாம் போன்ற மாநிலங்கள் மட்டுமின்றி பீகார் மாநிலத்திற்கு மட்டும் 11,500 கோடி ரூபாய் பேரிடர் தடுப்பு பணிகளுக்காக வழங்கப்பட உள்ளதாக மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய அநீதியாகும் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் நலன் முழுமையாக வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட வேண்டும் என்பது போல ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாடு அரசு கோரியுள்ள பல்வேறு திட்டப் பணிகளுக்கான நிதி ஒதுக்கீடுகளை வழங்கிட வேண்டும் என்றும் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.